வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2026 ஜனவரி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென்கிழக்கு அரபிக்கடலில் கேரளா அருகே காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று ஜனவரி 22, 23 இரு நாட்கள் கேரளாவில் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கொடுத்து விலகிச் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இந்த நிகழ்வுக்கு தெற்கு பகுதி கேரளாவுக்கு மேற்கு பகுதி ஒரு உயர் அழுத்தமும் நிலை கொண்டுள்ளது. மேலும் பாகிஸ்தானில் ஒரு குறைந்த அழுத்த பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை முதல் இந்தியாவில் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்பது பெரும்பாலும் ராஜஸ்தான், மேலும் பஞ்சாப், புதுதில்லி, இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், நேபாளம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் வடமேற்காக முன்னேறி வரும். இந்த நிகழ்வு வடமேற்காக முன்னேறி வரும் பொழுது சற்று வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து வடமேற்காக வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கையில் ஜனவரி 24ஆம் தேதி தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய இலங்கையில் தரையேறி மீண்டும் தெற்கு இலங்கையில் கடலில் இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலில் இறங்கும்போது ஒரு காற்று சுழற்சியாக கடலில் இறங்கி படிப்படியாக நிலநடுக்கோட்டை அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டை அடையும் பொழுது செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக நிலநடுக்கோட்டை அடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் இந்த நிகழ்வு வடமேற்காக முன்னேறி வரும் பொழுது வங்கக்கடலில் வளிமண்டலத்தில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருக்கும் என்பதால் இந்த நிகழ்வு பெரிய அளவில் தீவிரமடைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து மத்திய இலங்கையில் தரையேறி மீண்டும் தென்மேற்காக பயணித்து கடலில் இறங்கும் பொழுது காற்று சுழற்சியாக கடலில் இறங்கி மீண்டும் நிலநடுக்கோட்டை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டை அடையும் பொழுது செயலிழந்து படிப்படியாக வளிமண்டல சுழற்சியாக மாறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் ஜனவரி 24ஆம் தேதி முதல் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 24 விட 25, 26 தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜனவரி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பகல் நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மேகங்கள் சூழ்ந்து காணப்பட்டாலும் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் அனைத்து மாவட்டங்களுக்குமே இன்று பகல் நேரங்களில் வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 23ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மேகம் சூழ்ந்து காணப்படும். இரவு நேரங்களில் லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 23ஆம் தேதி இரவு நேரங்களில். ஜனவரி 24ஆம் தேதி காலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது காலை வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வட மாவட்டங்களுக்கும் மதியத்துக்கு பிறகு மழை தொடங்கும். சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள கடலோரங்களுக்கு மாலைக்குள் மழை தொடங்கி இரவு நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 24ஆம் தேதியை பொறுத்தவரை காலை பகல் நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், மாலைக்கு பிறகு உள் மாவட்டங்கள், அதாவது தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்துக்கு காலை அல்லது மதிய நேரங்களே தொடங்கிடும். ஆனால் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேரங்களில் மழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மதியத்துக்கு பிறகு மழை தொடங்கும். அதேவேளை உள் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், மாலை நேரங்களில் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், இரவு நேரங்களில் மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் இரவு நேரங்களில் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. அதாவது ஜனவரி 24ஆம் தேதி நள்ளிரவு நேரங்களில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 26ஆம் தேதி காலை நேரங்களில், மன்னிக்கணும், ஜனவரி 25ஆம் தேதி காலை நேரங்களில். அதே வழியில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் அங்கங்கே எங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மதியத்துக்கு பிறகு மழை தொடங்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 25ஆம் தேதி இரவு நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கெல்லாம் ஜனவரி 25ஆம் தேதி பரவலாகவே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதேவேளையில் ஜனவரி 26ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தமிழகம் முழுவதுமே மழை ஆங்கங்கே இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் தமிழகம் முழுவதுமே ஜனவரி 26ஆம் தேதி மழை இருக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு இலங்கையில் தரையேறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த நிகழ்வு இலங்கையில் தரையேறி தென்மேற்கு கடலில் இறங்கி மீண்டும் நிலநடுக்கோட்டை அடைந்து செயலிழக்கும் என்பதால் இந்த நிகழ்வு ஜனவரி 26ஆம் தேதி நாம் எதிர்பார்த்த மழை விட சற்று குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது பரவலாக கனமழை ஓர் இடங்களில் மிக கனமழை கிடைத்தால் மாலை நேரங்களில் மழை படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் இரவு நேரங்களில் மாலைக்கு பிறகு இரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களாம் படிப்படியாக மழை விலகும். நள்ளிரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்களுக்கெல்லாம் மழை விலகி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை இருந்தால் காலை 10 மணிக்கு பிறகு படிப்படியாக முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 27ஆம் தேதி 27ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு படிப்படியாக முற்றிலுமாக மழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருந்தாலும் முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 27ஆம் தேதியிலிருந்து மீண்டும் இரவு நேரங்கள் குளிர், பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 28ஆம் தேதி, ஜனவரி 29, 30 தேதிகளில் இரவு நேரங்களில் குளிர், பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ஜனவரி 26ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ரா அருகே ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு முன்னேறி வரும். அந்த நிகழ்வு முன்னேறி வந்து ஜனவரி 29ஆம் தேதி இலங்கைக்கு மழை கொடுக்கும். அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வரும் பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி அடுத்தடுத்த நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி வர வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு வந்து இணைப்பு சுழற்சியாக மேற்கு நோக்கி முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து ஜனவரி 28ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழைப்பொழிவு, இலங்கைக்கு மழைப்பொழிவு கொடுத்தாலும் தமிழகத்திற்கு எந்த அளவுக்கு முன்னேறி வந்து மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் வரும் நாட்களில் பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு ஜனவரி 24ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். ஜனவரி 25ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மதியத்துக்கு பிறகு மழை தொடங்கினாலும் இரவு நேரங்களில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 26ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் படிப்படியாக மாலைக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நள்ளிரவு அதிகாலைக்குள் படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு விலகி ஜனவரி 27ஆம் தேதி காலை 10 மணிக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை முற்றிலுமாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இன்று முதல் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலை பொறுத்தவரை பெரும்பாலும் இன்று மத்திய வங்கக்கடல் மேற்கு பகுதி மட்டுமே இன்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நாளை முதல் தென்மேற்கு வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது வங்கக்கடல் பொறுத்தவரை. ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை தொடர்ந்து இன்று முதல் காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தொடர்ந்து காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. 40 முதல் 50 கிலோமீட்டர், இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 22, 23, 24ஆம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்தாலும் ஜனவரி 25ஆம் தேதிக்கு பிறகு சற்று காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். அதே வேளையில் மேலும் ஒரு காற்று சுழற்சி வரும் என்பதால் ஜனவரி 27ஆம் தேதி முதல் மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்கும். நிகழ்வு நெருங்கி வரும் பொழுது காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நிகழ்வு மாலத்தீவை சென்றடைந்த பிறகு வங்கக்கடலில் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். ஆனால் மன்னார் வளைகுடா குமரிக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தொடர்ந்து காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்க வாய்ப்பது. நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது காற்றின் அதிகரிக்கும். நிகழ்வு கடந்த பிறகு காற்றின் வேகம் சற்று குறையும். இப்படிப்பட்ட வானிலையாக வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.